Hi hello welcome back to JTK KITCHEN. நீங்கள் முட்டை குழம்பு எப்பவும் போல் செய்யாமல் ஒரு தடவை இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எனக்கு இப்போ தேங்காய் இந்த அளவுக்கு வதங்கிட்டு நான் 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் நான் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி நான் இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 4 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி இடித்து ஃபஸ்ட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் நல்லா போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எனக்கு வெங்காயம் இப்போ இருந்தாலும் நல்லா வதங்கிட்டு நான் இப்போ 2 தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக நான் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளியுமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போது ஒரு 6 முட்டை இந்த மாதிரி நல்லா அவிச்சு வச்சுருந்தேன். அது அங்கங்கே கோடு போட்டு அதே உள்ளே இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையில் லைட்டாக அங்கங்கே கோடு போட்டு ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு முட்டை சாப்பிட்றப்போ நல்லா மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நான் தண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு கன்சிஸ்டன்சி தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கடைசி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. இது சாதம் சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.